ஓம் சாய்ராம். நம்ம சாதாரணமாக திருநீர் பூசிக்கிறோம் இல்லையா? திருநீர் பூசிக்கும் போது எந்த திசையை நோக்கி இருந்தால் நல்லது, எப்படி பூசிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். காலையில் கிழக்கு நோக்கியும், மத்தியானத்தில் வடக்கு நோக்கியும், மாலை நேரத்தில் மேற்கு நோக்கியும் திருநீர் பூசிக்கிட்டால் ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி இது அனுஷ்டானத்துக்கும் வீட்டில் இருக்கும்போதும் பூசிக்கிறது மட்டும்தான். இது கோவிலில் போனால் பிரசாதமாக நம்ம வாங்குகிறோம். அந்த விபூதியை வாங்கி எப்படி பூசிக்கணும்னா, மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, சுவாமியை பார்த்து பூசிக்கிட்டோம்னா அது ரொம்ப பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த மாதிரி நிறைய கேள்விகளை, ஆன்மீக கேள்விகளை கேட்டிருக்கீங்க. அதுக்கான பதிலை நான் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த விபூதி பூசுறது சாதாரணமான விஷயம் கிடையாது. விபூதி ரொம்ப நல்ல சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறக்கூடியது, முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறக்கூடியது. அதனால தான் உலகத்தில் இருக்கிற எல்லா சிவபக்தர்களும் விபூதி பூசிக்கிறாங்க. ஓம் சாய்ராம்.